This is my sweet lifestyle. இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா, வெள்ளிக்கிழமை, அதாவது மூணாவது தை வெள்ளி வந்து வீட்டில் சாமி கும்பிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் ரெடி பண்ணிக்கிட்டு இருந்தேன். ரொம்ப நாள் ஆயிடுச்சா பூஜை ரூமுக்குள்ளே வந்து கிட்டத்தட்ட பூஜை ஜாமான்லாம் விளக்கியே ரொம்ப நாள் ஆகுது. தை பொங்கலுக்கு ஊருக்கு போயிட்டு வந்து அதுக்கப்புறமும் விளக்க முடியல. ஓகே, இன்றைக்கி வந்து பூஜை ரூமே வந்து சுத்தம் பண்ணிடணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் ஒவ்வொரு வேலையை பார்க்கறதுக்காக ஸ்டார்ட் பண்ணியிருந்தேன். ஃபஸ்ட்டு பார்த்திங்கன்னா, நான் பூஜை பொருளெல்லாம் எடுக்கிறதுக்கு முன்னாடியே பார்த்திங்கன்னா அதில் உள்ள எண்ணெய் திரி எல்லாத்தையும் ஒரு கிண்ணத்தில் எடுத்து வச்சுட்டோம் அப்படின்னா எண்ணெய் வந்து விளக்கும் போது வந்து எல்லா பாத்திரத்துலேயும் எண்ணெய் பரவாமல் இருக்கும். அதனால சரின்ட்டு எண்ணெயெல்லாம் எடுத்துட்டு அதுக்கப்புறம் வந்து சுத்தம் பண்ணி விளக்கெல்லாம் வந்து ஒரு யானத்தில் எடுத்து போட்டுக்கிட்டேன். இந்த மிச்சமான எண்ணெயும் அதேமாரி திருநூலும் வந்து வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை நம்ம சுற்றி போடுறோம்ல, அதுக்காக வந்து யூஸ் பண்ணிக்கிறது. அதனால வந்து ஒரு கிண்ணத்தில் எடுத்து வச்சுக்கிட்டேன். நம்ம விளக்கு வச்சுருப்போம்ல, அந்த விளக்கு வச்சுருக்க அடியில் வந்து நான் வந்து பச்சரிசி வச்சுருந்தேன். அதை வந்து சா அதாவது காக்காவுக்கு போட்டுடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதை தனியாக எடுத்து வச்சுட்டு அஞ்சு ரூபா காயின் இருந்துச்சு. இது எதுக்காகனா வீடு வந்து கட்டணும் அப்படிங்கிற ஒரு நல்லது அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அதனால வந்து அந்த காயினும் அடியில் வச்சுருந்தேன். அந்த காயின்லாம் எடுத்து வச்சுட்டு அடுத்து அந்த உப்பு, மஞ்சள், அப்புறம் காசு எல்லாமே வந்து கண்ணாடிக்கு நேராக வச்சுருப்போம்ல, அதையுமே வந்து எடுத்துரும். வாரம் வாரம் எடுத்துகிட்டு மாற்றணும். ஒரு ரெண்டு வாரமாக வேறு மாற்றவே இல்லையா, சரின்ட்டு இன்றைக்கி மாற்றிடலான்னு சொல்லிட்டு அதையும் எடுத்து வச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து ஃபோட்டோஸ் எல்லாமே வந்து துணி வச்சு தொடச்சிட்டு கீழே கோலம்லாம் போட்டிருந்தேன்னா எல்லாத்தையும் வந்து அதையும் தொடச்சி விட்டுறலான்னு சொல்லிட்டு பூஜை ரூம், அதாவது சாமிக்கு பொட்டு வச்சும் ரொம்ப நாள் ஆகுது. எல்லாத்தையும் ஃபுல்லாக வந்து எடுத்துட்டு பன்னீர் தொட்டு துணியில் வச்சு எல்லாத்தையும் தொடச்சி எடுத்துட்டு அப்புறம் வந்து இந்த வாட்டி வந்து ஊக்கில் மாட்டிடலான்னு சொல்லிட்டு தான் எல்லாத்தையுமே வந்து மீஷோவில் இந்த ஊக்கு வாங்கியிருந்தேன். அதை வச்சு எல்லா ஃபோட்டோவும் மாட்டி எடுத்து வச்சுட்டேன். அதுக்கப்புறம் ஓரளவு வந்து எல்லாத்தையும் மாட்டினதுக்கப்புறம் நீட்டாகிடுச்சு. விளக்கெல்லாம் வந்து நான் விளக்கி வச்சுருந்தேன். மொதல் நாள் விளக்கலான்னு பார்த்தா விளக்க முடியல. அதனால் வந்து இன்றைக்கே வந்து விளக்கிடலான்னு சொல்லிட்டு அதை விளக்கி ஓரமாக எடுத்து வச்சுட்டு ஒரு துணி வச்சு துடைக்க வேண்டியது தான். இப்போ வந்து மஞ்சத்தூள் வந்து நான் வெறும் மஞ்சத்தூளாக வைக்காமல் அதில் வந்து கொஞ்சோண்டு ஜவ்வாது, அதுமாரி பன்னீர் சேர்த்து அதில் வந்து நம்ம மஞ்சள் குங்குமம் வச்சோம் அப்படின்னா பூஜை ரூம் உள்ளார வரும்போதே வந்து அந்தோட வா வாசம் வந்து அவ்வளோ சூப்பராக இருக்கும். அதனால் வந்து நான் அதை மாரி வச்சுக்கிட்டேன்.
விளக்கெல்லாம் விளக்கிட்டு ஒரு துணியில் போட்டு கவுத்தி போட்டு வச்சுருந்தேன். எப்பொழுதுமே வந்து பித்தளை ஜாமான் விளக்கணும் அப்படின்னா இதேமாரி உடனே தொடச்சிடணும் விளக்கி முடிச்சதுக்கப்புறம். இல்லைன்னு வச்சிங்களேன் அது மேலே வந்து ஒரு திட்டு திட்டு திட்டாக வர மாதிரியே இருக்கும். பித்தளை ஜாமான் விளக்கும் போதே வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப அசிங்கமாக இருக்க மாதிரி இருக்கும், விளக்காத மாதிரியே இருக்கும். அதனால சரின்ட்டு நான் வந்து விளக்குன உடனே வந்து அதை தொடச்சிட்டு அதுக்கப்புறம் பொட்டு வைக்க ஸ்டார்ட் பண்ணிவிடுவேன். நம்ம பொட்டு வைக்கிறோமோ இல்லையோ அதுமாரி விளக்கிட்டு ஒரு நல்ல தண்ணியில் ஒரு அலசு அலசிட்டு அதுக்கப்புறம் வந்து தொடச்சிட்டு அதுக்கப்புறம் வச்சிங்க அப்படின்னா கூட ரெண்டு நாள் ஆனாலும் வந்து அந்த பித்தளை ஜாமான் கருக்காதுன்னு சொல்லுவாங்க. அதனால் எல்லாத்தையும் விளக்கி வச்சுட்டேன். தொடச்சிட்டு அதுக்கப்புறம் வந்து பொட்டு வைக்கிறதுக்காக ஸ்டார்ட் பண்ணேன். நான் எப்பொழுதும் மஞ்சள் வந்து பட்ஸிலலாம் வைக்கிறது இல்லை, கையிலே வச்சுக்கிட்டு அழகாக நீட்டாக முடிச்சுக்கிறது. எல்லா பாத்திரத்துக்கும் ஒன்று ஒன்று கொஞ்சம் கொஞ்சமாக பொட்டு வச்சுட்டோம் அப்படின்னா ஈஸியாக இருக்கும். இதில் வேறு இடையில வேறு பசங்களையும் பார்த்துக்க வேண்டியதாக இருந்துச்சு. அவங்களும் ஏதாவது வேலையை பார்த்துக்கிட்டே இருப்பாங்க. எனக்கு வந்து பூஜை அறையில் வந்து இந்த பூஜை பண்ணுறதெல்லாம் ரொம்ப பிடிக்கும். அதேமாரி காலையில் எழுந்திரிச்சி பூஜை பண்ணுறது ரொம்ப பிடிக்கும். பட் இப்போ வந்து ஒரு ரீசெண்ட் டேஸாக வந்து காலையில் எழுந்திரிச்சி பூஜை பண்ண முடியலை. இனிமேல் வந்து ரெகுலராக ஃபாலோ பண்ணலான் இருக்கேன். நான் ஃபாலோ பண்ணேன்னா கண்டிப்பாக உங்களோட ஷேர் பண்ணிக்கிறேன். காலையிலே எழுந்திரிச்சி விளக்கேற்றுறது வந்து ஒரு ப்ளசண்ட்டாக இருக்கும், ஹாப்பியாகவும் இருக்கும். நீங்கள் அதனால் ட்ரை பண்ணி பாருங்கள். நான் ரீசெண்ட் டேஸாக வந்து என்னால் பண்ண முடியல. இதுக்கு முன்னாடி வந்து காலையில் எழுந்திரிச்ச உடனே குளிச்சுட்டு வந்து விளக்கேற்ற ஸ்டார்ட் பண்ணிவிடுவேன். நீ ரெகுலராக வந்து அதை வந்து ஃபாலோ பண்ணலாம்னு நினச்சிக்கிட்டு இருக்கேன், பார்க்கலாம் எப்படின்ட்டு. எப்பொழுதுமே வந்து நம்ம பொட்டு வைக்கிறோம் அப்படின்னா, ஒரு காமாட்சி அம்மன் விளக்குக்கு பொட்டு வைக்கிறோன்னா ஃபஸ்ட்டு வந்து தாலிக்கு, அதுக்கப்புறம் நெத்திக்கு, அதை மாதிரி தான் வைக்கணும். அதேமாரி கீழேருந்து மேலே ஆகட்டும் எங்கிட்ட ஏதாவது நிலையில பொட்டு வச்சாலும் சரி, விளக்குக்கு பொட்டு வச்சாலும் சரி, கீழேருந்து மேலே தான் வந்து விளக்கேற்றணும்னு சொல்லுவாங்க. இது நம்மளோட வளர்ச்சியை குறிக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதேமாரி வந்து பொட்டு வச்சுக்கலாம். ஆல்மோஸ்ட் வந்து ஃபஸ்ட்டு வந்து மஞ்சள் எல்லாத்துலேயும் வச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து குங்குமம் வைக்க ஸ்டார்ட் பண்ணியிருந்தேன். நான் காமாட்சி அம்மன் விளக்கே ரெண்டு வச்சுருக்கேன். நான் ரொம்ப பூஜை பொருள்லாம் அதிகமாக வச்செல்லாம் இல்லை, எல்லாத்துலேயும் வந்து கம்மி கம்மியாக வச்சுருப்பேன். ஏன்னா வந்து விளக்குறது நம்ம தான். ரொம்ப போட்டு வந்து நிறையா போட்டு விளக்கிக்கிட்டு இருந்தோம்னாலே அதுவே கொஞ்சம் டிப்ரெஷன் ஆகிடும். நம்ம பூஜை பண்ணுறது நம்ம மன நிம்மதிக்காக தான் தவிர எல்லாத்தையும் போட்டு இழுத்து போட்டு செய்யணுங்கிற அவசியம் இல்லை. நான் வந்து ரொம்பலாம் இழுத்து போட்டுலாம் ரொம்ப பாத்திரம்லாம் வச்சில்ல. அழகாக ஒரு ரெண்டு காமாட்சி அம்மன் விளக்கு, அதேமாதிரி ஒரு விளக்கு வந்து எங்கள் மாமா கிட்டேயும் வச்சுருப்பேன். வெளியில் ரெண்டு விளக்கு ஏற்றணும்னு சொல்லியிருந்தாங்க. முன்னாடிலாம் வந்து ஒரு விளக்கு தான் ஏற்றிக்கிட்டு இருந்தேன். இப்போ வந்து ரெண்டு விளக்கு ஏற்றணும்னு சொன்னாங்களா, அதாவது ஒரு வீட்டு வாசலில் வந்து அந்த காலத்துலலாம் மாட விளக்கு ரெண்டுன்னு மாட விளக்குன்னு சொல்லிட்டு ரெண்டு வச்சுருப்பாங்களாம்.
அப்போது வந்து அந்த வீட்டிலலாம் ரெண்டு விளக்கு தானே ஏற்றிக்கிட்டு இருந்திருப்பாங்க. பட் அந்த ஒரு கான்செப்டில் வந்து வாசலில் இனிமேல் நம்ம ரெண்டு விளக்கு ஏற்றலான்னு சொல்லிட்டு தான் இப்போ ரீசெண்டாக வந்து ஒரு ரெண்டு விளக்கு வாங்கிட்டு வந்து அதுக்கப்புறம் வா வாசலில் ஏற்ற ஸ்டார்ட் பண்ணியிருந்தேன். கிட்டத்தட்ட ஒரு ஆறு ஏழு விளக்கு தான் அந்த மாரி தான் யூஸ் பண்ணுவேன். இந்த சில்வர் தட்டு தான் அதிகமாக வச்சுருக்கனால வந்து இந்த சில்வர் தட்டை வந்து மாற்றணும் அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருக்கேன். குட்டியாக வந்து பித்தளை தட்டு, அதாவது சின்னதாக வந்து பித்தளை தட்டு வாங்கிக்கலாம் அப்படின்னு ஒரு நினப்பு. பார்க்கலாம் எப்படின்ட்டு வந்து வாங்கினேன் அப்படின்னா கண்டிப்பாக சொல்கிறேன். அதேமாரி வந்து குத்து விளக்கு வந்து ஒரு வீட்டில் வந்து ஏற்றணும் அப்படின்னு சொல்லுவாங்க. ரெண்டு குத்து விளக்கு ஏற்றிட்டு ஒரு காமாட்சி அம்மன் விளக்கு ஏற்றினாலும் நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. நான் வந்து பெரிய குத்து விளக்காக வச்சுருக்கனால வந்து வந்த புதுசெல்லாம் வந்து அந்த குத்து விளக்கில் வந்து ஏற்றிக்கிட்டு தான் இருந்தேன். பட் வந்து இப்போ விளக்க முடியலங்கிறனால வந்து ஒரு குட்டி பித்தளை விளக்கு வந்து பார்த்துக்கிட்டு இருக்கேன். குத்து விளக்கு நாச்சியார் கோயில் சைடு வரும்போது வந்து வாங்கிக்கலாம் அப்படின்ட்டு ஒரு நினப்பு, பார்க்கலாம் எப்படின்ட்டு. நாங்கள் வர வழியில் தான் வந்து நாச்சியார் கோயில் இருக்கனால வந்து நெக்ஸ்ட் டைம் போகிறப்ப வந்து கண்டிப்பாக வந்து அந்த விளக்கு வாங்கிட்டு வரணும் அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருக்கேன். பார்க்கலாம் எப்படின்ட்டு. எனக்கு வந்து அந்த சின்ன குத்து விளக்கில் வந்து விளக்கேற்றி சாமி கும்பிட்றது ரொம்ப பிடிக்கும். பார்க்கலாம் வாங்கிட்டு வரப்போ. நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா பூஜை அறைக்கு, அதாவது சாமிக்கெல்லாம் வந்து மஞ்சள் குங்குமம் வச்சுக்கிட்டேன். நான் சந்தனம் தான் எப்பொழுதும் சாமிக்கெல்லாம் வைப்பேன். சந்தனத்தில் வந்து கொஞ்சோண்டு பன்னீரும் அதே மாதிரி ஜவ்வாது கலந்துக்கிட்டு பொட்டு வைக்க ஸ்டா பொட்டு வச்சுருந்தேன். அதுதான் வந்து கொஞ்சம் வாடை நல்ல வாசமாக இருக்கும். நம்ம பூஜை அறை உள்ளே என்ட்ராகும் போது அந்த பன்னீர் வாடை, அந்த ஜவ்வாது வாடையை பார்த்தாலே வந்து அவ்வளோ ப்ளசண்ட்டாக இருக்கும். அதனால வந்து எப்பொழுதுமே வந்து அந்த இதுதான் மண் அந்த சந்தனமும் சந்தனத்தில் வந்து பன்னீர் இல்லைன்னா ரோஸ் வாட்ரு கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். அதுமாரி வந்து ச ஜவ்வாது ரெண்டுத்தையும் போட்டு தான் வந்து எப்போ பொட்டு வச்சாலும் அப்படி தான் வைக்கிறது. அதேமாரி டார்க்கு குங்குமம் இருக்குது பாருங்கள், அதை தான் வைப்பேன். இந்த வாட்டி வந்து குங்குமம் லைட்டாக கிடச்சனால வந்து அதில் வச்சுருந்தேன். விளக்கெல்லாம் விளக்கிட்டு அதில் எண்ணெய் திரி எல்லாத்தையும் போட்டுட்டு, எப்பொழுதும் திரி போட்டதுக்கப்புறம் தான் எண்ணெய் ஊற்றணும்னு சொல்லுவாங்க. அதுமாரி ரெடி பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்து உப்பு ஜ உப்பு வந்து அதாவது அந்த மண் அகலில் வந்து உப்பு கொட்டி வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஏற்கனவே வந்து பீங்கான் கப்பில் தான் வச்சுருந்தேன். அது வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு சரி இந்த வாட்டி வந்து மண் அகல்லே வந்து வைக்கலான்னு சொல்லிட்டு மண் அகலை எடுத்து உப்பு வச்சு அதில் வந்து விரலி மஞ்சள் இருக்குல்ல, அது ஒரு மூணு வச்சு கொஞ்சம் ஒரு க ஒரு ரூபா காசு வச்சுருந்தேன். கிராம்பு வைப்பேன், கிராம்பு வைக்கலை, நெக்ஸ்ட் டைம் வந்து எடுத்து வச்சுக்கலாம். அதேமாரி பார்த்திங்கன்னா விளக்கு வைக்கும் போது வந்து எப்பொழுதுமே வந்து பச்சரிசியும் அந்த அஞ்சு ரூபா காயினும் வைப்பேன். அன்னபூர்ணி சிலைக்கும் அதேமாதிரி அரிசி வச்சு அதுக்கப்புறம் தான் வைப்பேனே.
இது வந்து ரெகுலராக வந்து ஃபாலோ பண்ணிக்கிறது. சில டைம் வந்து வெள்ளை அரிசி, அதாவது ம மஞ்சள் கலந்த அரிசி வைப்பேன். சில டைம் வந்து மஞ்சள் கலக்காத அரிசி வைப்பேன். நம்ம பொங்கல் வைக்கிற மாதிரி இருந்தால் அதில் வந்து மஞ்சள் அரிசி வந்து கலக்காமல் வச்சுக்கலாம். நான் வந்து காக்கா குருவிக்கெலாம் போடுறனால வந்து நான் மஞ்சள் போடாமையே வந்து மேக்ஸிமம் வந்து வச்சிடுறது. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா விளக்குக்கெல்லாம் போ திரி வச்சுட்டு வாசலில் வந்து கோலம் போடலான்னு சொல்லிட்டு வாசப்படிக்கு வந்து பொட்டெல்லாம் வச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து கோலம் போட்டிருந்தேன். ரொம்ப அதிகமாகலாம் படியில் கோலம் போட மாட்டேன். இதே வந்து அரிசி மாவில் கோலம் போடுற மாதிரி இருந்தால் போடுவேன். ஏன்னா பசங்க அழிக்கவே மாட்டாங்க. நைட்டு போட்டுட்டு காலைல பார்த்திங்கன்னா நல்லா இருந்திருக்கும். இந்த வாட்டி இருக்கட்டும் அப்படின்ட்டு கோலம் மாவுலேயே கோலம் போட்டு முடிச்சாச்சு. நெக்ஸ்ட் டைம் வந்து அரிசி மாவு போடுறப்ப உங்களோட ஷேர் பண்ணிக்கிறேன். அடுத்து ஒரு முக்கியமாக வந்து வெள்ளி செவ்வாழை பண்ணணும் அப்படின்னா எலுமிச்சம்பழத்தை வெட்டி மஞ்சள் குங்குமம் வைக்கிறது தான் மிகப்பெரிய வேலையே. எப்பொழுதுமே வந்து அந்த நிலப்படியில் வந்து பூ இருந்தால் பூவோடு சேர்த்து அந்த மஞ்சள் குங்குமம் வச்சு எலுமிச்சம்பழத்தில் வச்சு வச்சுருவேன். என் பசங்கள்ட்டேருந்து பாதுகாக்கிறது தான் மிகப்பெரிய விஷயம். அதை தூக்கி போட்டு விளாண்டுருவாங்க, இல்லைன்னா வாயில் போட்டு புழிஞ்சிருவாங்க. அதனால் பார்த்து தான் வைக்கணும். இதே வந்து ஒளிச்சு வச்சுருக்கேன். வச்சுட்டு வந்து வாசலில் விளக்கு ஏற்றுனதுக்கப்புறம் உள்ளார ஏற்றிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்து வாசலில் வந்து விளக்கு ஏற்ற ஸ்டார்ட் பண்ணியிருந்தேன். பையன் வந்து படிச்சுக்கிட்டு இருந்தான். படித்து முடித்ததுக்கப்புறம் ஏற்றிக்கலாம். அதாவது நான் இந்த வாட்டி வந்து விளக்கு ஏற்றுறது எட்டு டு ஒம்பது தான் வந்து விளக்கேற்றிருந்தேன். முன்னாடியே விளக்கேற்றாம நினச்சிட்டே இருந்தேன். சரி மார்னிங்லேருந்து கொஞ்சம் இதாக இருந்தனால வந்து இப்போ வந்து எட்டு டு ஒம்பது வந்து கரெக்ட் டைமாக இருக்குது. பையனும் வந்து படிக்கிறானா அந்த படியில் தான் உட்காந்து படிப்பான். இவங்க செவனேன்னு இருக்க மாட்டாங்க. அதில் வந்து விளக்கமாறு குச்சி வச்சு அதை ஏற்றிக்கிட்டு விளாண்டுட்டு இருப்பாங்களா. அதனால வந்து அவங்க உள்ளார அனுப்பிட்டு அதுக்கப்புறம் வந்து விளக்கேற்றி வச்சுக்கிறது. இந்த வாட்டி வந்து எட்டு டு ஒம்பது தான் விளக்கு ஏற்றிருந்தேன். வெளியில் விளக்கு ஏற்றி வச்சுட்டு அப்புறம் பத்தி ஏற்றி வச்சுட்டு உள்ளார போய் அப்புறம் விளக்கேற்ற ஸ்டார்ட் பண்ணியிருந்தேன். எப்பொழுதும் வந்து திரியை வந்து நல்லா தே அதாவது புழிஞ்சி எடுத்துட்டு அதுக்கப்புறம் விளக்கு ஏற்றுனீங்கன்னா ஈஸியாக இருக்கும் விளக்கு ஏற்றுறதுக்கு. விளக்கு ஃபுல்லாக வந்து இந்த காமாட்சி விளக்கும் அதே மாதிரி இந்த ஒரு சாமி ரூமில் வந்து ஒரு மூணு விளக்கு ஏற்றணும்னு சொல்லிட்டு ஒன்று ஒன்று சாய்பாபாவுக்கு வந்து ஒரு விளக்கு ஏற்றிருக்கேன். கிட்டத்தட்ட மூணு விளக்கு வந்து இங்கே உள்ளார ஏற்றிக்கிட்டு பத்தி ஏற்றி வச்சுருக்கேன். இதுவே காலையில் ஏற்றணும் அப்படின்னா இன்னும் கொஞ்சம் ப்ளசண்ட்டாக இருக்கும், நல்லா இருக்க மாதிரி இருக்கும். இப்போ வந்து பனி அதிகமாக இருக்கனால வந்து காலைல எழுந்திரிக்க முடியல. ஒரே தெரியாக வந்து காலைல நாலரை மணிக்கு ஏஞ்சோன்னா கரெக்டாக இருக்குது. அந்த பனி வந்து அப்படியே நம்ம உடம்புல வந்து அப்சர்வ் பண்ணிக்குது. இதே வந்து ஏந்திரிக்காமல் ஒரு ஆறு மணிக்கு மேலே ஏந்திரிச்சு அந்த குளிச்சு கிளிச்சு செஞ்சோன்னா அந்த பனி வந்து ரொம்ப சில்லுன்னு இருக்க மாதிரி இருக்குது. நீங்கள் காலையில் ஏந்திரி, அதாவது நாலரை மணிக்கு ஏந்திரிக்கிறதுக்கும் ஆறு மணிக்கு ஏந்திரிக்கிறதுக்கும் டிஃப்ரென்ஸ் நிறையாவே இருக்கும். நான் வந்து இந்த மார்கழி மாதத்துல வந்து காலையில் எழுந்திரிச்சி விளக்கு ஏற்றுவேன். அதுமாரி கோலம் போடும்போது எனக்கு வந்து அந்த பனிங்கிறது தெரியவே தெரியாது. அதேமாரி குளிச்சுட்டு வந்துட்டோம் அப்படின்னா சுத்தமாக அந்த பனிங்கிறது தெரியவே தெரியாது.
பச்சை தண்ணியில் குளித்தாலும் சரி, அதுமாரி வெந்நீரில் குளித்தாலும் அந்த பனி வந்து அந்தளவுக்கு தெரியாது. நீங்கள் ஃபாலோ பண்ணியிருந்தீங்கன்னா சொல்லுங்கள். விளக்கெல்லாம் ஏற்றிட்டு இன்றைக்கி நெய்வேத்தியத்துக்கு வந்து அவல் சிகப்பு அவலும் கொஞ்சோண்டு சர்க்கரை அப்புறம் பொட்டுக்கடலை போட்டு வச்சுருந்தேன். சாம்பிராணி போடலை. அதுக்கப்புறம் வந்து சும்மா அந்த கம்ப்யூட்டர் சாம்பிராணியே கொளுத்தி வச்சுட்டேன். இனிமேல் வந்து ரெகுலராக வந்து நாங்கள் சாம்பிராணி போடலாம். ஏன்னா ஆத்தா இறந்து ஒரு வருஷம் ஆயிடுச்சு. இனிமேல் வந்து ஒரு இன்னுமே சாம்பிராணி போடலாம். எனக்கு என்னமோ அந்த சாம்பிராணி போட்டு வந்து சாமி கும்பிட்டா தான் ரொம்ப ப்ளசண்ட்டாக இருக்க மாதிரி இருக்கும். அந்த வீடே வந்து அவ்வளோ வாசமாக இருக்க மாதிரி இருக்கும். இனிமேல் அதை ஃபாலோ பண்ணிக்கலாம். எப்பொழுதும் வந்து விநாயகர் அகவல் இருக்குல்ல, அதுதான் வந்து படிப்பேன். அதில் வந்து ஒரு நினைத்த காரியம் நடக்கும்னு சொல்லிட்டு ஒரு பேஜ் இருக்கும். அதை தான் வந்து படிக்கிறது. எனக்கு அது வந்து அப்போலேருந்து பழகிடுச்சு. அப்புறம் துண்ணூறு குங்குமம்லாம் விட்டுட்டு பசங்களுக்கும் பூசி விட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து சாமி கும்பிட்டுட்டு கொஞ்ச நாழி உட்காந்துருந்தேன். எப்பொழுதும் எனக்கு பிடிச்ச மாரி நான் சாமி கும்பிட்றது தான் எனக்கு பிடிக்கும். அதனால் வந்து சும்மா சிம்பிளாக வந்து சாமி கும்பிட்டு முடிச்சுக்கிட்டேன். இன்றைக்கி இந்த வீடியோ தான் ஷேர் பண்ணியிருக்கேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானில் ஆளுங்கிற ஆப்ஷனையும் கிளிக் பண்ணிங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ நோட்டிஃபிகேஷனில் வரும். இதில் வந்து ஏதாவது இருந்துச்சு அப்படின்னா, ஏதாவது தப்பாக பண்ணியிருந்தாலும் வந்து கமெண்ட்டில் சொல்லுங்கள். நான் வந்து நெக்ஸ்ட் டைம் மாற்றிக்கிறேன். Thanks for வாட்சிங். Keep supporting me.